யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை ஊரிக்காட்டை பிறப்பிடமாகவும் சுவிஸ் ஜெனீவாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலசிங்கம் முருகதாஸ் அவர்கள் 25/1/2025 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பாலசிங்கம் விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மகனும் யோகதாஸ், குகதாஸ், பிராணேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும் அஷ்டகலாராணி அவர்களின் அன்பு கணவரும் சிவதர்சனன் கண்ணன், கல்யாணி, சிவரூபன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் ஜெயபாரதி, ரவிச்சந்திரன், நிஷாந்தினி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் மதுசன், கோபிசன், ஜஸ்மின், ஜஹானா, ஜதுரா, சேயோன், ரக்ஷயா, சோபிதன் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.